வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு இந்த கறிப்பலா வச்சு என்ன வெரைட்டி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கறிப்பலாவில் அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக மட்டன் குழம்பு பண்ணலாங்க. ஆமாங்க, இந்த காயை கட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கு இல்லையா, அந்த கொம்பு எடுத்துருங்க. உங்களுக்கு தெரியும், கறிப்பலாவை கட் பண்ணும்போது நல்லா ஆயில் தடவி கட் பண்ணிங்கன்னா கையில் ஒட்டாதுங்க. இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டோங்க, பீஸ் போட்டுக்கலாம். துண்டுகள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. இது சரியாக இருக்குங்க. பொதுவாக கறிப்பலாவில் மசாலா சேர்த்து அப்படியே தாளித்து கொட்டுறதை விட வேக வச்சுட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் குக்கர் வச்சுருக்கேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கறிப்பலாவை அதில் சேர்த்துடலாம். 2 விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைக்கணுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். தேங்காய் அரை மூடி தேங்காய், மிளகு 2 டீஸ்பூன், சோம்பு 2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சிடலாம். தக்காளி தனியாக அரைச்சிக்கலாம். அடுப்பு அணைச்சிட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கறிப்பழம் நல்லா வந்திருக்குங்க. இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. சாப்பிட நல்லா இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ எப்படி தாளிக்கிறது பார்க்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், சோம்பு, அப்புறம் 2 வெங்காயத்தை பொடிசா நறுக்கிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் வதக்கலாம். இது எல்லாம் வதங்கிட்டுக்கு. ஓகேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? இப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்முடைய மருமலை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்களா? ஓகே. நீங்கள் இதில் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகணுங்க. நல்லா வதக்கலாம். இந்த மசால் அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம நான்வெஜ் எடுக்காத நேரத்தில் இந்த மாதிரி டிஷ் பண்ணலாங்க. இது chappathi, ரைஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. டிஃபனுக்கும் பொருந்துங்க, சாதத்துக்கும் பொருந்துங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 பழம் இல்லை 4 பழம் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் விரத நாட்களில் இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதுக்குரிய மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசால், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த காரம் சரியாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் காரம் அதிகம் சாப்பிட்றா இருந்தால் இன்னும் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
இதில் எண்ணெய் பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. இதில் எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்க்கலாம். சரியாக இருக்குங்க. நாம் ஏற்கனவே இதுக்குரிய மசாலா அரைச்சிட்டாங்க. ஆமாங்க, இந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டுங்க. தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கறிப்பலா வேக வச்சுருக்கோங்க, இப்போ சேர்த்துக்கலாம். கறிப்பலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. திருப்பி ஒரு முறை இங்கே செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குங்க. இப்போ குக்கரில் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் அடிக்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். விசில் போட்டுடலாம். மூடி திறந்துச்சுங்க. பாருங்கள், நல்ல வாசனை கமமுன்னு அடிக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே மட்டன் குழம்பு மாதிரி இருக்குங்க, தகதகன்னு இருக்குங்க. இப்போ தாளிக்கலாம். சீரகம் 2 சோப்பு போட்டிருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வதங்கட்டும். எப்போவுமே எந்த மசால் ரெடி பண்ணாலும் கடைசியில் ஒரு தாளிப்பு போட்டுருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இதை நல்லா தாளித்து கொட்டினீங்கன்னா குழம்பு வாசனை சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது கூட கொஞ்சம் 2 மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, மிளகா வத்தலோ இல்லை பச்சை மிளகாவோ சேர்த்துக்குங்க. நான் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. இந்த கறிப்பலாவை நீங்கள் சாதத்தோடு இல்லை வெரைட்டி ரைஸோடு இல்லை chappathi பூரி இது கூட எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்கூடயும் பொருத்தமாக இருக்குங்க. இதை நீங்கள் மட்டன் குழம்பு இல்லைன்னு சொன்னால் தான் நம்புவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பொருத்தமாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நல்லா வெந்திருக்குங்க. பீஸ் பார்த்தாவே மட்டன் மாதிரி இருக்குங்க. வாசனை தூக்கலாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை வச்சிங்கன்னா தொடர்ந்து கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே மட்டன் குழம்பு ஒத்து வருதுங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இதுவரை கறிப்பலா செய்யலைன்னா இதை பார்த்துட்டு கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, நானுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஆல் இன் ஆல் சைடிஷுங்க, சூப்பருங்க. இந்த கறிப்பலா வச்சு நிறைய டிஷ் பண்ணலாம். பிரியாணி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி மட்டன் சுக்கா மாதிரி இதையும் சுக்கா பண்ணலாம். கறிப்பலா வறுவல், கறிப்பலா 65 எல்லாமே பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சூடான சாதத்தோடு கறிப்பலா சாப்பிட்றேங்க. இதுக்கு வேறு side dish தேவையில்லைங்க.
சுட்ட சுட சாதம் போட்டு இந்த கறிப்பழம் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்குங்க. பீஸை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே மட்டன் மாதிரி இருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே இருக்குங்க, பக்காவாக இருக்குங்க. இந்த ஒரு குழம்பு போதுங்க. நீ காலம்புற பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இது போதுங்க. டிஃபனுக்கு, லஞ்சுக்கு, நைட்டு டின்னருக்கு எல்லாத்துக்குமே ஆச்சுங்க. ஒரே குழம்பு 3 வேளைக்கு சரியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னால் பத்தாதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கே புரியும். சூப்பராக இருக்குங்க, அருமைங்க. இந்த குழம்பு வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களும் நான்வெஜ்ஜாக கேட்பாங்க. ஏன் தெருவே மணக்குங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கறிப்பலாவை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.